PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த ரோடு எந்த ரோடுன்னு கேட்குறீங்களா? நம்ம கோரிப்பாளையத்தில் மிக அருகாமையில் இருக்க ஹெச்ஏகே ரோடு தான் இது. கோரிப்பாளையத்தோட பாலம் தாக்கம் இந்த ஏரியாவுக்கும் வரும். ஸோ இந்த ஏரியா இன்னும் கொஞ்ச நாளில் எப்படி மாறப்போகுதுன்றது தெரியல. தொண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸ். இது ஃபுல்லாமே போலீஸ் குவார்ட்டர்ஸ், ஓட்டு வீடு. இது ஃபுல்லாமே இப்போ யாருமே இல்லை, ரொம்ப பழுதடைந்து விட்டது. ஆனால் ஃபுல்லாமே ஆக்கிரமிப்பு கையில் இருக்குது. இந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்காகவே மாறிடுச்சுன்னு கூட சொல்லலாம். எய்த்தாப்பில் இருக்குது, ரைட் சைடில் இருக்குது. இப்போ வந்து ஒரு குவார்ட்டர்ஸ், எஸ்ஐ குவார்ட்டர்ஸ்னு சொல்லுவாங்க, மகளிர் எஸ்ஐ குவார்ட்டர்ஸு. ஸோ அப்படியே நேராக போனீங்கன்னா லெஃப்டில் வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு சொந்தமான இடங்கள். இது அனைத்துமே போஸ்ட் ஆஃபீஸுக்கு சொந்தமான இடங்கள், பிஎஸ்என்எல் ஆஃபீஸுக்கு சொந்தமான இடங்கள் தான் இருக்குது வரிசையாக. நேராக போனீங்கன்னா தமுக்கம் வந்துடும். இனி வருங்காலங்களில் இது இந்த ரோடு எப்படி மாறப்போகுதுன்றது தெரியலை. இதுக்கு பக்கத்துலேயும் ஒரு பாலம் வர போகிறதா வந்து சொல்கிறாங்க. நேராக போனீங்கன்னா நேரு சிலை, தமுக்கம், தமுக்கம் கிரவுண்டு, தந்தி ஆஃபீஸ் ஜங்ஷன் இதுதான்.